அதிமுக பாஜக கூட்டணியில் டிடிவி தினகரன் இணைஞ்சிருக்கிறாரு. வைத்திலிங்கம் அவர்கள் வந்து திமுகவில் போய் இணைஞ்சிருக்கிறாங்க. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசியலை பொறுத்தளவில் எல்லாரும் சொல்கிறது தான், நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை. தேர்தலுக்கு தேர்தல் வந்து கூட்டணிகள் மாறும். அதே மாதிரி ஒரு ஆட்சி மாற்றங்கள் ஏற்படும் போது ஆளுங்கட்சியை நோக்கி வந்து எல்லாரும் போய் கட்சியில் இணைவது, இது எல்லாமே வந்து வழக்கமாக நடக்கிறது தான். இப்போ அதிமுக அப்படிங்கிறது சுக்குநூறாக சதஞ்சிருச்சு. இங்கே அதிமுகங்கிறது கிடையாது. இன்னைக்கு அதிமுக பிஜேபியினுடைய பிடியில மாட்டிக்கிருச்சு. இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அரிச்சு இன்னைக்கு அதிமுகங்கிறது ஒரு பிஜேபி லெவலில் தமிழகத்தில் வந்துருச்சு. பிஜேபியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அதிமுகவை பிளவுபடுத்தி அந்த பிளவுல நம்ம கட்சியை வளர்த்து திமுகவுக்கு எதிராக நம்ம தேர்தலை கொண்டாந்து நிப்பாட்டணும் அப்படிங்கிற எண்ணம் தான். அதை இப்போ கச்சிதமாக செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க. பிஜேபி அதிமுகவுக்குள்ள தலையிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தலையிட்டு தான் எல்லா வேலையுமே வந்து செய்கிறாங்க. புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்குள்ள பிஜேபியினுடைய தலையீடு இருந்தது, நல்லாவே தெரியும். அதே மாதிரி தான் அதிமுகவுடைய பிளவுக்கு பின்னாடியும் பிஜேபியினுடைய தலையீடு இருக்கு. பிஜேபி நினைச்சிருந்தா அதிமுகவை ஒன்று சேர்ந்துருக்கலாம். ஆனால் பிஜேபியினுடைய நினப்புலாம் என்ன அப்படின்னா, அதிமுகவை பின்னுக்கு தள்ளிட்டு இரண்டாவது இடத்துல நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதான். தமிழ்நாட்டை பொறுத்தளவில் பிஜேபி வந்து வளர்ச்சி அடையணும், திமுகவை எதிர்க்கிற இரண்டாவது பெரிய கட்சியாக நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியை பயன்படுத்தி அவர் மேல சவாரி செஞ்சாதான் நம்ம வந்து கட்சியை வளர்க்க முடியும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு தேவையானதை பூரா அப்பப்ப பிஜேபி வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ பிஜேபி வந்து அதிமுகவோட கூட்டணி வச்ச உடனேயே எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, இது பொருந்தா கூட்டணி அப்படின்ட்டு. இந்த கூட்டணி வச்ச உடனே என்ன பண்ணாரு டிடிவி தினகரன், எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்று நாங்கள் வந்து கூட்டணிக்குள்ள வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி கூட்டணி விட்டே வெளியில வந்துட்டார். தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்புகள் எல்லாமே வந்து பேசினாங்க. வந்து ஒரு துரோகத்துக்கு எதிராக நாங்கள் வந்து கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறோம், வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக ஏற்றுக்கிட்டு நாங்கள் வந்து தேர்தல் கூட்டணிக்குள்ளே வரமாட்டோம், எடப்பாடி பழனிசாமி வேட்பாளராக மாற்றுற பட்சத்தில் அதை பற்றி பரிசீலனை பண்ணுவோம் அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பு எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணிட்டே தான் டிடிவி தினகரன் இருந்தார். டிடிவி தினகரனுக்கு வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணுங்கிறதுக்காக பாஜக சார்பில் எல்லாருமே வந்து தூது விட்டுக்கிட்டே இருந்தாங்க, பிடி கொடுக்காம இருந்தார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம் மாதிரி கூட்டத்தை ஒரு சென்னையில் கூட்டி இன்னைக்கு கூட்டணியை வந்து அறிவிச்சிட்டார். நாங்கள் வந்து அதிமுக பாஜக கூட்டணியில் நாங்கள் வந்து இடம்பெற போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்குள்ள நடக்கிறது வந்து பங்காளி சண்டை தான், பழசையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க முடியாது, கட்சியும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் பேசுகிறாரு. அது உண்மையும் கூட.
கட்சி இருந்தால் தானே இன்னொரு கட்சியோட போய் நம்ம வந்து கூட்டணி வைக்க முடியும். இப்போ நான் வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்கிறோம்னு சொல்லிவிட்டு நம்ம கட்சியை வந்து தோல்வியை நோக்கி கொண்டு போயிட்டே இருந்தாருன்னா எடப்பாடி பழனிசாமி கீழே இருக்கக்கூடிய தொண்டர்களும் நிர்வாகிகளும் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் சோர்வாயிருவாங்க. என்ன தொடர்ந்து தோல்வியிலே கொடுத்துட்டு இருக்க கட்சிகளோடு நம்ம இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி சோர்வாயிட்டாங்கன்னா எது ஆளுங்கட்சியாக வருதோ அந்த பக்கம் போய் இணைஞ்சிருவாங்க. அப்போ டிடிவி தினகரன் மட்டும்தான் ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருக்க முடியும். ஏன்னா கட்சிங்கிறது ஒரு கட்டமைப்பு தான். அந்த கட்டமைப்பு உடையும் போது என்னவாகும், கட்சியே இல்லாமல் போயிடும். அதே மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் டிடிவி தினகரன் என்ன பண்ணியிருக்காரு, இன்னைக்கு ஒரு கூட்டத்தை போட்டு இது அதிமுக பாஜக கூட்டணியில் நாங்கள் இணைய போகிறோம், அம்மாவனுடைய தொண்டர்கள் எல்லாம் ஓரணியில் இணைய போகிறாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டார். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர்நானும் நன்னயம் செய்து விடல் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. அப்போ இதுவரையிலும் எடப்பாடி பழனிசாமி மீது டிடிவி தினகரன் வச்ச விமர்சனங்கள்லாம் என்னங்க அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் வந்து நீங்கள் ஒரு கேள்வி வந்து கேட்கலாம். எடப்பாடி பழனிசாமி இவ்வளவு கடுமையாக பேசினாரு, அதே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குறதுக்கு டிடிவி தினகரன் அதே அதிமுக பாஜக கூட்டணி போய் இணைஞ்சிட்டாரு அப்படின்னு வந்து நீங்க சொல்லலாம். அதுக்காகத்தான் அரசியலை பொறுத்தளவுல இங்க யாரும் வந்து நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை. தன்னுடைய கட்சியை வந்து காப்பாற்றி ஆகணும், அதுக்காக கூட்டணி வச்சே ஆகணும். இப்போ டிடிவி தினகரனுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டதா ஒரு தகவல் இருக்குது. அந்த 7 தொகுதிகளில் 5 தொகுதி வந்து டிடிவி தினகரன் கேட்கக்கூடிய தொகுதிகளை ஒதுக்கியாச்சு. 2 தொகுதி வந்து எடப்பாடி பழனிசாமி எந்த தொகுதியில் நிற்க சொல்றாரோ அந்த தொகுதியில தான் நிற்க போறாங்க. தமிழகத்தை பொறுத்தளவுல நல்லாட்சி மலரணும், அம்மாவுடைய ஆட்சி வந்து கொண்டு வரணும்னு சொல்லி டிடிவி தினகரன் பேசியிருக்கிறாரு. இந்த நல்ல ஆட்சிக்கு யார் முதலமைச்சராக வர்றார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தான். ஏன்னா அவருடைய தலைமையில தான் என்டிஏ கூட்டணியே இருக்குது. அரசியலை பொறுத்தளவுல யார் யாரோட இணைஞ்சு இருப்பாங்க, யார் பிரிஞ்சு போவாங்க அப்படின்னா வந்து சொல்லவே முடியாது. எந்த நேரத்துல எப்படி வேணாலும் பிரிஞ்சு போவாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரனும் இணைஞ்சேதான் இதுவரையிலும் பயணிச்சாங்க. இன்னைக்கு பாஜகவுடைய தமிழக தேர்தல் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய பியூஷ் கோயலை போய் சந்திக்க போறாரு டிடிவி தினகரன். ஏன்னா அவருக்கு அவர் கட்சி முக்கியம் இல்லையா, அதை அவரை வந்து கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் தக்க வைக்கணும் இல்லையா. அதனால இன்னைக்கு வந்து அதிமுக பாஜக கூட்டணியில இணைய போறாரு. இப்போ 11 மணிக்கு வந்து டிடிவி தினகரன் அவர்கள் வந்து பியூஷ் கோயலை வந்து சந்திச்சு கூட்டணியை உறுதிப்படுத்த போறாங்க. அதன் பின்னால் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடக்கும். அதை பத்தி பின்னர் வந்து பார்க்கலாம். முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் அவர்கள் வந்து திமுகவில் போய் இணைஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து இப்போ முதல்வர் ஸ்டாலின், அதற்கடுத்து இப்போ துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இவர் முன்னில வந்து திமுகவில் போய் இணைஞ்சிருக்கிறாங்க. இணைஞ்ச பின்னாடி ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக சரியா செயல்படலை, அவரை யாருமே வந்து செயல்பட விடலை, அதிமுகவை ஒருங்கிணைக்க விடலை, அதனால வந்து காலதாமதம் ஆகிட்டே இருக்கு, தேர்தல் நெருங்குது, வந்து அதற்குள்ள ஒரு முடிவு எடுத்தாகணும் இல்லையா, அதனால நாங்கள் வந்து திமுகவோட போய் இணைஞ்சிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒருங்கிணைக்க மறுக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக சரியா செயல்படுங்கிற காரணத்தினாலதான் இன்னைக்கு வந்து மனோஜ் பாண்டியன் எம்எல்ஏவும் வைத்திலிங்கம் அவர்களுமே வந்து எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு திமுகவோட போய் இணைகிறாங்க. அதில் ஐயா வைத்திலிங்கம் அவர்கள் வந்து சொல்றது என்ன அப்படின்னா, திமுகவும் ஒரு தாய் கழகம் தானே, திமுகவோட இருந்து தான் அதிமுக வந்தது, அதனால நாங்கள் வந்து தாய் கழகமான திமுகவோட போய் நாங்கள் வந்து இணைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நல்ல ஆட்சியை நல்ல திட்டத்தை வந்து முதல்வர் அவர்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க, மக்கள் மனசுல நிறைஞ்சிருக்கிறாங்க. அது நல்ல திட்டத்தை கொடுக்கக்கூடிய அந்த முதல்வர்களை நாங்கள் வலுப்படுத்த நாங்கள் போய் இணைஞ்சிருக்கிறோம் மாதிரியும் வைத்திலிங்கம் அவர்கள் வந்து சொல்றாங்க. இப்போ நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க, அரசியல் வந்து ஒரு டிசைன் தான். இந்த இது நிமிர்ந்து நில் படத்துல வந்து கூட ஒரு வசனங்கள் வரும். ஒரு படவா கோபின்னு நினைக்கிறேன், அவர் வந்து சொல்லுவாரு, இதுவும் ஒரு டிசைன்ல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இங்க எல்லாமே ஒரு டிசைன் தான். எடப்பாடி பழனிசாமி தலைமை சரியில்லாம கட்சி பல பிரிவுலாம் போயிருச்சு, அதுவும் ஒரு டிசைன் தான். எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து பேசிட்டு இருந்து விமர்சனங்களை வச்ச டிடிவி தினகரன் மீண்டும் எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சுட்டாரு, அதுவும் ஒரு டிசைன் தான். இப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை சரியில்லாம நேர் எதிர் துருவத்தில் இருக்கக்கூடிய திமுகவோடு வைத்திலிங்கம் அவர்கள் வந்து போய் இணைஞ்சிருக்கிறாங்க, அதுவும் டிசைன் தான். 2026 சட்டசபை தேர்தலுக்கான தேர்தல் தேதி வந்து கூடிய விரைவில் அறிவிச்சிருவாங்க. இப்ப வந்து பிப்ரவரி லாஸ்ட் இல்லை மார்ச் ஃபர்ஸ்ட்ல வந்து தேர்தல் தேதியை அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா களம் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு அரசியல் களமே பார்த்தீங்கன்னா தலைகீழா மாறி இருக்குது. யார் யாரெல்லாம் எந்த கட்சியோட போய் சேர மாட்டாங்கன்னு சொல்லி நினைச்சோமோ அவங்க எல்லாமே வந்து சேர்ந்து இருக்கிறாங்க. இதை தான் நான் ஆரம்பத்திலே நான் சொன்னேன், அரசியல்ல நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் கிடையாது. இன்னைக்கு வந்து அவங்கவருக்கு தகுந்த மாதிரி இங்கே அரசியல் பயணம் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. நன்றி, வணக்கம்.